வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. மாலை நேரம் ஆனதும் இரண்டு ஜோடிகளும் தயாராகி அவர்களது அறையிலிருந்து வெளியே வர, அப்பொழுது அங்கே பிரபாவதியும் கைலாஷும் அமர்ந்து காஃபி குடித்துக் கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்தவுடன் கிளம்பிட்டீங்களா என்று பிரபாவதி கேட்டதும் உடனே சூர்யா, ஆமாமா நாங்க கிளம்பிட்டோம், இன்னும் கொஞ்ச நேரத்துல தியேட்டர்ல இருக்கணும். அப்படியா, சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. கமலி கவனமா இருக்கணும் சரியா? உனக்கு கொஞ்சமாவது அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா நீ சூர்யாவை கூப்பிட்டுட்டு உடனே வீட்டுக்கு வந்துடு என்றார். சரிங்கத்த என்று கூறிவிட்டு காவியாவை பார்க்க உடனே சூர்யா, ஆகாஷ் காவியா கிளம்பலாமா என்று கேட்டான். போலாம் சூர்யா என்றதும் இருவரும் பெற்றோர்களிடம் கூறிக்கொண்டு ஒரே காரில் ஏறிச் சென்றனர். சூர்யா தான் டிரைவ் செய்தான். அப்பொழுது காவியா, அண்ணா நீங்க அண்ணி நான் ஆகாஷ் எல்லாம் ஒன்னா படத்துக்கு போறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி எல்லாம் நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போவோம்னு நான் ஒரு நாள் கூட நினைச்சது கிடையாது தெரியுமா என்றதும் உடனே கமலி, ஆமா காவியா, இது வரைக்கும் நம்மளும் இந்த மாதிரி சேர்ந்து எங்கேயுமே போனதில்ல, செம்ம எக்ஸைட்மெண்டா இருக்கு என்று கூறினாள். உடனே ஆகாஷும் சூர்யாவும், எங்களை விட நீங்க ரெண்டு பேரு தான் செம்ம ஜாலியா இருக்கீங்க போல இருக்கே என்றனர். சரி சரி என்ஜாய் பண்ணுங்க என்று கூறிவிட்டு காரை தியேட்டரின் முன் கொண்டு சென்று நிறுத்தியவன் அதை பார்க் செய்துவிட்டு வந்து அவர்களை அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். அவனுடைய ஃப்ரெண்டு ஏற்கனவே டிக்கெட் புக் செய்திருந்ததனால் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் நேரடியாக உள்ளே சென்று அவர்களது சீட்டில் அமர்ந்தனர். சிறிது நேரத்திலேயே படம் போட அனைவரும் மிகவும் இன்ட்ரெஸ்டாக அதை பார்த்து கொண்டிருந்தனர். அது ஒரு காதல் திரைப்படம் என்பதால் கமலியும் காவியாவும் அந்த திரைப்படத்திலேயே மூழ்கிவிட்டனர். அப்பொழுது சூர்யா கமலியிடம், ஏண்டி சினிமா பார்க்க வந்ததும் என்னை கண்டுக்க மாற்ற பாத்தியா? என்ன சூர்யா படம் இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கு, இப்ப என்னத்த உங்களை கண்டுக்கிறது என்று கேட்டதும், அது சரி, உன்னை வச்சுக்கிட்டு ஒன்னும் பண்ண முடியாதுடி. அவள் தோளின் மேல் கையை போட்டு அந்த குளிருக்கு இதமாய் அவளை அணைத்துக் கொண்டே படம் பார்த்து கொண்டிருந்தான். அதே நேரம் ஆகாஷ் காவியாவிடம், காவியா ரொம்ப இன்ட்ரெஸ்டா படம் பார்த்துட்டு இருக்க போல இருக்கு. ஆமா ஆகாஷ் என்றதும், இந்த புருஷனையும் கொஞ்சம் கண்டுக்கலாம் இல்ல என்று பாவமாக கேட்டான். உடனே அவள், என்ன பண்ணணும் சொல்லுங்க என்று அவள் கண்ணை திரையை விட்டு விலக்காமலேயே கூறவும் அவள் இடுப்பில் கை வைத்து அணைத்துக் கொண்டவன், நம்ம ரெண்டு பேருக்கும் இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு ரொமான்டிக்கா இருக்க வேண்டாமா? இப்படியா படத்தை பார்த்துட்டே இருப்ப? என்ன ஆகாஷ் நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? அதான் வீட்டுல நம்ம ரொமான்ஸ் பண்றோம்ல, அப்புறம் என்ன என்றதும், அடியே என் மக்கு பொண்டாட்டி, எங்க போனாலும் நம்ம கொஞ்ச நாளைக்கு ரொமான்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கணும், ஏன்னா கல்யாணம் பண்ண புதுசுல எல்லாரும் அப்படித்தான் இருப்பாங்க என்றதும், அப்படியா, எனக்கு தெரியாதே என்றாள். உனக்கு என்னதான் தெரியும், எல்லாத்தையும் உனக்கு நான் தான் சொல்லித் தரணும் என்று கூறிவிட்டு அவள் இடுப்பில் கிள்ளினான். உடனே ஆ என்று கத்திவிட்டு, ஆகாஷ் வர வர உங்க சேட்டை அதிகமாயிட்டே போகுது, தியேட்டர்ல வந்து என்ன அட்டகாசம் பண்றீங்க என்று கேட்டாள். தியேட்டர்ல வந்து என் பொண்டாட்டி கிட்ட தானே அட்டகாசம் பண்றேன், அடுத்தவன் பொண்டாட்டி கிட்ட ஒன்னும் பண்ணலையே, இந்த பேச்சுல ஒன்னும் குறைச்சல் இல்லை என்று கூறினாள். பிறகு அவள் கைகளை எடுத்து தன் கைகளோடு கோர்த்து கொண்டான். அது அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. பிறகு இன்டர்வெல் டைம் வந்ததும், நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கீங்களா, நாங்க போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துடுறோம் என்றான். ஓகே சூர்யா என்று கூறியதும் சூர்யாவும் ஆகாஷும் கடைக்கு சென்று ஸ்நாக்ஸ் வாங்கி கொண்டு வந்து கொடுத்து அப்படியே சினிமாவை கண்டினியூ செய்தனர். பிறகு படம் முடிந்ததும் இரண்டு ஜோடிகளும் மிகவும் சந்தோஷமாக வெளியே வந்தனர். அப்பொழுது சூர்யா, சரி ஆகாஷ், அப்போ நம்ம சாப்பிட்டுட்டே கிளம்பிடலாமா என்று கேட்டான். ஓகே சூர்யா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கமலி உனக்கு ஓகே தானே என்று ஆகாஷ் கேட்டதும், எனக்கு ஓகே அண்ணா, ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று கூறிவிட்டு நல்ல ரெஸ்டாரண்டாக பார்த்து அவர்களை அழைத்து சென்றான் சூர்யா. பின்பு அவர்களுக்கு தேவையான உணவை ஆர்டர் செய்துவிட்டு அன்றைக்கு பார்த்த படத்தை பற்றியே பேசிக் கொண்டிருந்தனர். ஹனி, படம் சூப்பரா இருந்துச்சுல்ல என்று காவியா கேட்டதும், ஆமா காவியா, நானும் சூர்யாவும் கல்யாணத்துக்கு அப்புறம் பாக்குற ஃபர்ஸ்ட் படம் இது என்றாள். பாருங்க, நீங்களும் ஃபர்ஸ்ட் படம், நாங்களும் ஃபர்ஸ்ட் படம், ஆனாலும் அந்த ஹீரோ செம்மையா நடிச்சிருக்கான் நீ. ஆமா காவியா, சான்ஸே இல்ல என்று இவர்கள் இருவரும் இப்படி பேசிக் கொண்டிருக்க சூர்யாவும் ஆகாஷும் ஒருவரையொருவர் பாவமாக பார்த்து கொண்டனர். அப்பொழுது சூர்யா, ஆகாஷ் உங்களுக்கு வேணா இது புதுசு, ஆனா எனக்கு இது பழகி போச்சு என்று நக்கலாக சொல்ல, உடனே கமலி நிமிர்ந்து அவனை பார்த்து, என்ன சூர்யா, என்ன பழகி போச்சு என்று கேட்டாள். அதுவா, என் பொண்டாட்டி இப்பெல்லாம் என்ன பெருசா எதுவும் கண்டுக்கிறது கிடையாது, அப்படி இருக்கும்போது நான் இப்படித்தானே சொல்லுவேன் என்றான். போங்க சூர்யா, எப்ப பாரு உங்களுக்கு என்ன கிண்டல் பண்றதே வேலையா போச்சு என்று கூறி சிரித்து கொண்டிருக்க, அதே நேரம் அவர்கள் ஆர்டர் செய்த உணவு அனைத்தும் வர அதை திருப்தியாக சாப்பிட்டு முடித்துவிட்டு வீட்டிற்கு புறப்பட்டனர். வீட்டிற்கு சென்றவர்களை பிரபாவதி வரவேற்று, என்னப்பா படம் பார்த்துட்டீங்களா, எப்படி இருந்துச்சு என்று கேட்க, நல்லா இருந்துச்சுமா என்று பதில் கூறிவிட்டு உள்ளே வந்ததும், சாப்பிட்டீங்களா இல்ல டிஃபன் எடுத்து வைக்கட்டுமா? உடனே சூர்யாவும் காவியாவும், நாங்க சாப்பிட்டே வந்துட்டோம்மா, எங்களுக்கு செம்ம டயர்டா இருக்கு, நாங்க போய் தூங்க போறோம் என்று கூறினார்கள். உடனே பிரபாவதி, சரி சரி கமலி, நீயும் போய் மெடிசன் எல்லாம் கரெக்டா சாப்பிட்டுட்டு படு சரியா என்று அவர்களை அனுப்பி வைத்தாள். அவளையும் மெதுவாக கையை பிடித்து அழைத்து கொண்டு மாடிக்கு சென்றான் சூர்யா. அதே நேரம் காவ்யா, சரி காவ்யா, மாப்பிள்ளைய ரூம்ல இருக்க சொல்லு, நீ கிச்சனுக்கு வா, நான் பால் கொடுக்கறேன், எடுத்துட்டு போய் அவர்கிட்ட கொடுத்துடு என்றார். உடனே சரிங்கம்மா என்றவள் ஆகாஷிடம், ஆகாஷ் நீங்க நம்ம ரூம்ல இருங்க, நான் இதோ வந்துடுறேன் என்று கூறினாள். சரி காவ்யா என்று அறைக்கு சென்று விட்டான். அறைக்கு சென்றவன் ஃப்ரெஷ் ஆகிவிட்டு வேறு உடையை மாற்றிக்கொண்டு கட்டிலில் அமர்ந்து காவ்யாவிற்காக காத்து கொண்டிருந்தான்.
அதே நேரம் பால் கிளாஸை எடுத்துக்கொண்டு காவியா உள்ளே நுழைந்ததும், காவியா இப்போ உன்னை பாக்குறதுக்கு நேத்து ஃபர்ஸ்ட் நைட்ல பால் சொம்பு எடுத்துட்டு உள்ள வந்தியே அதே மாதிரியே இருக்கு என்றதும் அவள் முகம் வெட்கத்தில் சிவந்து விட்டது. அப்படியா, அது சரி என்று கூறிக்கொண்டே அவனிடம் வந்து பால் கிளாஸை கொடுத்தவள், அம்மா இத உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க என்றதும், அத்தைக்கு என் மேல எவ்வளவு பாசம், மாப்பிள்ள டயர்டாகாம இருக்கணுங்கிறதுக்காக பால் கிளாஸ் எல்லாம் கொடுத்து அனுப்புறாங்க, சூப்பர் இல்ல என்றதும், வாயை முடுங்க ஆகாஷ், என்ன பேசுறீங்க நீங்க என்று கூறிவிட்டு, சரி நீங்க இருங்க நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன் என்று குளியல் அறைக்குள் புகுந்தவள் சற்று நேரத்திலேயே அவளும் ஃப்ரெஷ் ஆகிவிட்டு வெளியே வந்தாள். அப்பொழுது அவள் ஒரு நைட்டி அணிந்திருந்தாள். அதை பார்த்தவுடன் ஆகாஷுக்கு என்னவோ போலாகிவிட்டது. என்ன காவியா, திடீர்னு நைட்டியோட என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிற, மாமனை மூடேத்தி மயக்கலான்னு பாக்குறியா என்றதும், அடப்போங்க ஆகாஷ், எனக்கே செம்ம டயர்டா இருக்கு, சரி தூங்கலாம்னு நான் வந்தா என்ன என்ன எல்லாம் கேக்குறீங்க நீங்க என்று அவள் கூறியதும், என்ன தூங்க போறியா? வேணாம் காவியா, நீ என்ன ரொம்ப டென்ஷன் பண்ற சொல்லிட்டேன். நான் என்ன உங்களை டென்ஷன் பண்ண சொல்லுங்க? பின்ன தூங்க போறேன்னு சொல்ற, அது எனக்கு டென்ஷன் ஆகுது இல்ல? சரி இப்போ என்னதான் ஆகாஷ் பண்ண சொல்றீங்க? இங்க வாடி நான் சொல்றேன் என்று அவளை இழுத்து வெடுக்கென்று அணைத்து கொண்டான். அந்த அணைப்பில் கரைந்தவள் அமைதியாக இருக்க, இங்க பாரு, நமக்கு கல்யாணம் ஆகி இன்னைக்குதான் ரெண்டாவது நாள் ஆகுது, அதுக்குள்ள தூங்க போறேன்னு சொல்ற, ஏன் கல்யாணம் ஆனா தூங்க கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? அடிப்போடி பைத்தியக்காரி, உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா எல்லாம் வேலைக்கே ஆவாது, ஸ்ட்ரெயிட்டா களத்துல இறங்கிட வேண்டியதுதான் என்று அவளை கட்டிலில் தள்ளிவிட்டு அவள் மேல் பாய்ந்தான். ஆகாஷ் என்ன பண்றீங்க? ஏன் இவ்ளோ அவசரம் உங்களுக்கு? ஆமா நீ தான் தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னு சொல்ற, அப்புறம் என்ன பண்றது? நான் தூக்கம் வருதுன்னு தான் சொன்னேன், அதுக்காக நீங்க இவ்ளோ ஃபாஸ்டா மொரட்டுத்தனமாவா என் மேல வந்து விடுவீங்க? அப்படி தாண்டி பண்ணுவேன். என்னடி பண்ணுவ? நான் போய் எங்க அப்பா அம்மா கிட்டயே சொல்லிடுவேன். எங்க நீ தான் தைரியமான ஆளே, இருந்தா போய் சொல்லு பாப்போம் என்றதும், நான் சொல்ல மாட்டேங்கிற தைரியத்துல தானே நீங்க இவ்வளவு திமிரா பேசிட்டு இருக்கீங்க. இருக்கட்டும், இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு நாள் உங்களை நான் பழி வாங்காம விட மாட்டேன் என்றாள். அதையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் என்று அவள் ஆடையை களைத்து தூக்கி தூர போட்டு விட்டு, இதுக்கு மேலையும் உன்னை விட்டா நீ பேசிக்கிட்டே தான் இருப்ப, அதனால ஸ்ட்ரெயிட்டா களத்துல இறங்கிட வேண்டியதுதான் என்று அவள் கழுத்தினில் முகம் புதைத்தவன் அங்கு ஒரு முத்தத்தினை ஆழமாக பதித்தான். அந்த முத்தத்தின் கிளர்ச்சியனை காவியாவால் தாங்கிக் கொள்ள முடியாமல் துடித்துக் கொண்டிருந்தாள். பின்பு அவள் உடலெங்கும் முத்தமழை பொழிந்தவன் அவள் ஆடை இல்லாத வெற்று உடலை தன் கைகளாலேயே தடவி பார்த்து கொண்டிருந்தான். அவனின் உணர்ச்சிகளும் இவள் என்னுடையவள் என்னுடையவள் என்பதை சொல்வதைப் போலவே இருந்தது. அவள் உடல் முழுவதும் முத்த மழையனில் நனைய வைத்தான். காவ்யாவும் அவனை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு அவளும் முத்தம் கொடுக்க ஆரம்பித்தாள்.
பின்பு அவள் உதட்டினில் தன் உதட்டை அழுத்தமாக பொருத்தியவன் அவளது உயிரையே உறிஞ்சி எடுத்து கொண்டிருந்தான். அவளது பெண்மையில் முகத்தை வைத்து தேய்த்தவன் பின்பு என்ன நினைத்தானோ ஏது நினைத்தானோ தெரியவில்லை. அவளுடைய பெண்மை தன்னுடைய ஆண்மையை ஏற்க தயாராக இருப்பதை தெரிந்து கொண்டவன் அவளிடம், காவ்யா உனக்கு ஓகே தானே? ரொம்ப பெயின் இருந்துச்சுன்னா சொல்லுடி என்றான். ஆகாஷ், நீங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இந்த வலியை கொடுக்கறதே நீங்க தானே. அப்படி இருக்கும்போது நான் இந்த வலியை சந்தோஷமா ஏத்துப்பேன். நீங்க அதை பத்தியெல்லாம் ஒன்னும் கவலைப்படாதீங்க. நேத்து தான் எனக்கு வலியா இருந்துச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அநேகமா இன்னைக்கு வலியெல்லாம் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன் என்று அவள் கூறியதும், சரிடி, எதுக்கும் நான் மெதுவா பண்றேன், உனக்கு பெயின் இருந்துச்சுன்னா உடனே சொல்லு, நான் ஸ்டாப் பண்ணிடுறேன், ஓகேவா? ஓகே ஆகாஷ், நீங்க எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க என்றதும் மீண்டும் அவளுக்கு உதட்டில் ஆழமான ஒரு முத்தத்தை பதித்து கொண்டிருந்தவன் அப்படியே அவனது ஆண்மையை அவளது பெண்மைக்குள் நுழைத்தான். உடனே காவியாவிடம், என்ன காவியா, ஓகேவா? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல ஆகாஷ், you don't worry, அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா நானே சொல்லுவேன் என்றாள். அதன் பிறகு அவளிடம் இருந்து முழு சம்மதம் கிடைத்த திருப்தியில் அவனுடைய வேகம் இன்னும் அதிகரித்தது. இருவரும் அவர்களது உணர்ச்சிகளை அடக்கிக் கொள்ள முடியாமல் மாறி மாறி உடலுறவில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். காவ்யா தன்னை முழுவதுமாக தன் கணவனுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவனுக்கு சளைக்காமல் தன்னை விருந்தாக்கி கொண்டிருந்தாள். அதே போல அவனும் தன் மனைவிக்கு தன்னை முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவனும் தன்னை முழுவதுமாக செலுத்திக் கொண்டிருந்தான். இப்படியே இவர்களது கூடல் மிகவும் உணர்ச்சிகரமாக நடந்து முடிந்தது. அடுத்த நாள் காலை காவ்யாவால் எழுந்திருக்கவே முடியவில்லை. அவள் உடலெங்கும் ஒரே வலியாக இருந்தது. அசதியில் தூங்கிக் கொண்டே இருந்தாள். பின்பு கதவை தட்டும் சத்தம் கேட்டதும் திடீரென்று கண்முழித்தவள் அவள் அம்மா அவளை அழைத்து கொண்டு இருந்தார். காவ்யா, காவ்யா, என்னம்மா? மாப்பிள்ளைக்கும் உனக்கும் காஃபி எடுத்துட்டு வந்திருக்கேன். அம்மா, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் என்றதும் அவர் புரிந்து கொண்டு, சரிம்மா, நீ பொறுமையா வா என்று கூறிவிட்டு சென்று விட்டார். பிறகு எழுந்து அமர்ந்தவள் போர்வையை தன் உடலெங்கும் சுருட்டி கொண்டு பக்கத்தில் இருக்கும் ஆகாஷை கண்டு புன்னகைத்து விட்டு அவன் நெற்றியில் ஒரு முத்தம் வைத்து மெல்ல படுக்கையில் இருந்து இறங்கியவள் டவலை எடுத்து சுற்றி கொண்டு நேராக பாத்ரூமிற்கு குளிக்க சென்றாள். தண்ணீர் உடம்பில் பட்டவுடன் ஆகாஷ் ஏற்படுத்திய காயங்கள் அனைத்தும் சுறுசுறுவென்று எரிய தொடங்கியது. சிறிது நேரத்தில் அது அடங்கியும் போனது. அதையெல்லாம் பார்த்தவளுக்கு சிரிப்புதான் வந்தது. இந்த ஆகாஷுக்கு எதுக்கு தான் இவ்ளோ வேகமோ தெரியல, இருந்தாலும் அதுவும் நல்லா தான் இருக்கு என்று நினைத்தவள் இளம் சூடான தண்ணீரில் வெதுவெதுப்பாக குளித்து உடலை புத்துணர்ச்சி பண்ணிக்கொண்டு வெறும் டவலை மட்டும் கட்டிக்கொண்டு மீண்டும் வெளியே வந்தவள் அவளது ஆடைகளை கபோர்டிலிருந்து எடுத்துக்கொண்டிருந்தாள்.
அதே நேரம் திடீரென்று ஆகாஷ் அவளை பின்னாலிருந்து அணைத்து கொண்டான். அதில் திடுக்கிட்டவள், ஆகாஷ் என்ன நீங்க, நான் எப்படி பயந்துட்டேன் தெரியுமா என்றாள். என்னை தவிர உன்னை இப்படி வந்து பிடிக்கிறதுக்கு வேற யாருக்கு தைரியம் இருக்கு என்றதும், சரி சரி விடுங்க, நான் ட்ரெஸ் போட்டுட்டு வெளியில போகணும், அம்மா ஏற்கனவே வந்து குரல் கொடுத்துட்டு போயிட்டாங்க, காஃபி போட்டு வச்சிருக்காங்களாம் என்றதும், காஃபியா முக்கியம் என்றான். ஆமா எனக்கு காஃபி தான் முக்கியம், நீங்களும் போயிட்டு சீக்கிரம் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன். காஃபி சாப்பாடு இதை தவிர வேற ஒண்ணுமே தெரியாதா உனக்கு? உங்களுக்கு ரொமான்ஸ் தவிர வேற ஒண்ணுமே தெரியாதா? எப்ப பார்த்தாலும் இதே சிந்தனை தானா? ஆமாண்டி, நான் புது மாப்பிள்ள அப்படித்தான் இருப்பேன். நீ என்னவோ கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆன மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நான் அப்படி சொன்னனா? நைட் ஃபுல்லா நீங்க என்ன உங்களோட கண்ட்ரோல்ல தானே வச்சிருந்தீங்க, இப்போ பகல்லையும் இப்படி பண்ணா நான் என்ன பண்ண முடியும் என்றதும், சரி சரி நான் ஒன்னும் பண்ணல, சும்மா ஒரு முத்தம் கொடுக்கலாம்னு தான் வந்தேன் என்று அவளை பின்னாலிருந்து அணைத்து கொண்டிருந்தவன் அவளது கழுத்து வளைவில் முத்தம் கொடுத்தான். பிறகு அப்படியே முதுகிலும் முத்தம் கொடுத்தான். பெண் அவளின் உணர்ச்சிகள் எழுவது போல் தோன்றவே காவியா அவனை பிடித்து தள்ளி விட்டு விட்டு, நீங்க ரொம்ப கெட்ட பையன் ஆகாஷ், நீங்க போங்க, நான் ஃபர்ஸ்ட் கிளம்பி வெளியில போக போறேன் என்றாள். அப்பொழுது ஆகாஷ், சரி சரி காவியா, நான் ஒன்னும் பண்ணல, ஓகேவா? அப்புறம் இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு போறோமா என்றான். ஆமா ஆகாஷ், இன்னைக்கு நம்ம இங்கிருந்து கிளம்பணும் என்று கூறினாள். சரி காவியா, அப்போ நீ எல்லாத்தையும் பேக் பண்ணி ரெடியா வச்சுக்கோ, நம்ம எப்ப போலாம்னு சொல்றியோ அப்பவே போலாம் என்றதும், ஓகே ஆகாஷ், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், ஃபர்ஸ்ட் நீங்க போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, நம்ம காஃபி குடிக்கலாம் என்றாள். உடனே அவள் கன்னத்தை கிள்ளி முத்தம் கொடுத்து விட்டு பாத்ரூமுக்குள் புகுந்து கொண்டான். இந்த ஆகாஷ் இருக்காரே, இவரை என்னன்னு சொல்றது, இன்னும் சின்ன பிள்ளையாட்டமே இருக்காரு என்று புலம்பி விட்டு அவளது ஆடையை எடுத்து அணிந்து கொண்டாள். பின்பு கண்ணாடியின் முன் வந்து நின்று பார்த்தவள் வெளியில ஏதாவது நகைக்கீறலோ அல்லது பல் தடயமோ தெரிகிறதா என்று தன்னை சுற்றி சுற்றி கண்ணாடியில் ஒருமுறை பார்த்து கொண்டாள். எதுவும் தெரியவில்லை என்ற திருப்தியில் அரை கதவை திறந்து கொண்டு வெளியே சென்றதும் பிரபாவதி காவியாவை பார்த்து, குட் மார்னிங் காவியா, மாப்பிள்ளை எழுந்திருச்சிட்டாரா? ஆமாமா, எழுந்திருச்சு குளிக்க போயிருக்காரு. சரி இந்தா காஃபி போட்டு டேபிள்ல வச்சிருக்கேன் பார், நீயும் மாப்பிள்ளையும் எடுத்துட்டு போய் குடிங்க என்றதும் சரிம்மா என்று முகம் சிவக்க கூறிவிட்டு அந்த காஃபியை எடுத்துக்கொண்டு தன்னுடைய அறைக்கு சென்றாள். அதற்குள் ஆகாஷ் குளித்து தயாராகி முடித்து விட்டான். அவளை பார்த்ததும், என்ன காவியா, அத்தை நம்ம எப்ப கிளம்பணும்னு ஏதாச்சும் சொன்னாங்களா? இல்ல ஆகாஷ், நம்ம வீட்டுக்கு போறத பத்தி அம்மா கிட்ட இன்னும் பேசல. நான் வெளியில போனேன், காஃபி ரெடியா இருக்குன்னு சொன்னாங்க, அதான் காஃபியை எடுத்துட்டு வந்துட்டேன். நம்ம டிஃபன் சாப்பிடுவோம்ல, அப்ப நம்ம பேசிக்கலாம் சரியா என்றாள்.
ஓகேடி செல்லம் என்று கூறியவன் காஃபியை குடித்து முடித்தான். பிறகு சிறிது நேரம் கழித்து பிரபாவதி காவியாவை அழைக்க வெளியே வந்தவள், சொல்லுங்கம்மா, பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சுமா, எல்லாரும் சாப்பிடலாம் என்று கூறினார். சரிங்கம்மா என்று உள்ளே சென்று ஆகாஷை அழைத்து கொண்டு வந்தாள். அதே நேரம் சூர்யா கமலி என்று பிரபாவதி குரல் கொடுக்க இருவரும் கீழே இறங்கி வந்தனர். பின்பு அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிட்டனர். சாப்பிட்டு முடித்த பின் காவியா பிரபாவதியிடம், அம்மா இன்னைக்கு நாங்க எங்க வீட்டுக்கு கிளம்பணும் தானே என்று கேட்டாள். அவள் அப்படி கேட்டதும் பிரபாவதிக்கு ஒரு மாதிரியாகிவிட்டது. இப்பொழுது அவள் வீடு என்று அவள் சொன்னது அவளுடைய மாமியார் வீடு அல்லவா என்று மனதுக்குள்ளேயே நினைத்து வருத்தப்பட்டவர், ஆமாமா இன்னைக்கு தான் நீங்க கிளம்பணும் என்று கூறினார். சரிங்கம்மா, அப்ப நான் எல்லாத்தையும் பேக் பண்றேன் என்று அறைக்குள் சென்று விட்டாள். சரிம்மா, நீ எல்லாத்தையும் எடுத்து வையி, நான் சம்மந்தி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறேன் என்றார். அதே போல பாரதிக்கு ஃபோன் செய்து, சம்மந்தி அம்மா இன்னைக்கு காவியாவையும் மாப்பிள்ளையும் அனுப்பி வைக்கிறேன் என்றதும், அப்படிங்களா சம்மந்தி, ரொம்ப சந்தோஷம், ஏன் இன்னும் ரெண்டு நாள் அங்கேயே இருக்க சொல்ல வேண்டியது தானே என்றதும், உங்க மருமக தான் அங்க போகணும்னு ஒத்த கால்ல நிக்கிறா, அதனால இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரையும் நல்ல நேரம் பார்த்து அனுப்பி வைக்கிறேன். கமலிய இப்போதைக்கு அனுப்பி வைக்க முடியாது இல்லையா, அதனால நானும் அவரும் வரோம் என்றதும், அப்படியெல்லாம் ஒன்னும் ஃபார்மாலிட்டிஸ் பார்க்காதீங்க சம்மந்தி, நீங்க அவங்க ரெண்டு பேரை மட்டும் அனுப்பி வைங்க, ஏன் தேவையில்லாம நீங்க அங்க இங்கன்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்க என்றார். உடனே பிரபாவதி, இல்ல இருக்கட்டும் சம்மந்தி, முத முதல்ல என் பொண்ணை புகுந்த வீட்டுல கூட்டிட்டு வந்து விட போறேன், அப்படி இருக்கும்போது நான் வந்தாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும் என்று கூறினார். அப்படிங்களா, சரி வாங்க சம்மந்தி என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டார். கைலாஷிடம் சென்று, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போணுங்க, சீக்கிரம் ரெடி ஆயிடுங்க, நம்ம பொண்ணையும் மாப்பிளையும் கொண்டு போய் அவங்க வீட்டுல விட்டுட்டு வந்துடலாம் என்றதும், சரிம்மா நான் ரெடியாகி வந்துடுறேன் என்று அவரும் சென்று தயாராகி வந்தார். பின்பு கமலியிடம் சென்ற பிரபாவதி, கமலி காவியாவை மாப்பிளையும் கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல விட்டுட்டு வந்துடுறேன் சரியா, அது வரைக்கும் நீங்க தனியா இருந்துப்பல்ல என்றதும், அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல அத்த, நான் இருந்துப்பேன், நீங்க பொறுமையா போயிட்டு பொறுமையா வாங்க, ஒன்னும் அவசரம் இல்ல என்றதும், உடனே சூர்யா வந்து, அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க வர்ற வரைக்கும் கமலி கூட துணைக்கு நான் இருக்கேன், அதனால நீங்க தைரியமா போயிட்டு வாங்க என்று கூறினான். சரிப்பா, அப்ப நாங்க கிளம்புறோம் என்று கூறியவர்கள் காவியாவிற்கு கொடுக்க வேண்டிய ரிட்டர்ன் கிஃப்ட் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு காரில் புறப்பட்டு பாரதியின் வீட்டிற்கு சென்றனர். இவர்கள் சென்றதும் அவர்களை வரவேற்ற பாரதியும் கண்ணனும் அவர்களை அழைத்து உள்ளே அமர வைத்தனர். அப்பொழுது பாரதி, சமந்தி நீங்க கமலிக்கு கல்யாணம் பிக்ஸ் பண்ண வந்த போது இங்க வந்தீங்க, அதுக்கப்புறம் வரவே இல்ல, அதோட இப்பதான் வந்திருக்கீங்க, அடிக்கடி வந்துட்டு போங்க சம்மந்தி என்றதும், நீங்க கவலையே படாதீங்க சம்மந்தி அம்மா, இப்பதானே பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், இனிமே அடிக்கடி வந்துட்டு போறேன், அதே மாதிரி நீங்களும் அடிக்கடி வந்து கமலிய பாத்துட்டு போங்க என்றார்.
கண்டிப்பா என்று கூறிவிட்டு பிறகு சிறிது நேரம் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தவர்கள் காவியாவை அங்கேயே விட்டுவிட்டு புறப்பட்டனர். சரிங்க சம்மந்தி, அப்போ மணியாவது, நாங்க கிளம்புறோம். காவியா வரட்டுமா என்றதும், சரிங்கம்மா, நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரிங்க மாப்பிள, அப்ப நான் கிளம்புறேன். சம்மந்தியம்மா, மாப்பிள, காவியாவை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க. அவ ஏதாவது தெரியாம பேசிட்டா கூட அத மனசுல பெருசா வச்சுக்காதீங்க. ஏன்னா அவ மனசறிஞ்சு யாரையும் அந்த மாதிரி பேச மாட்டா என்றதும், நீங்க கவலையே படாதீங்க சம்மந்தி, காவியாவும் எனக்கு கம்பளி மாதிரி தான், அதனால அவளை நான் பத்திரமா பாத்துப்பேன். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம நிம்மதியா போயிட்டு வாங்க என்று கூறினார். சரி என்று இருவரும் காரில் ஏறி புறப்பட, கமலிய விசாரிச்சேன்னு சொல்லுங்க சம்மந்தி என்றார். நீங்களும் கவலைப்படாதீங்க சம்மந்தி, உங்க பொண்ணையும் நான் என் பொண்ணு மாதிரியே பத்திரமா பாத்துப்பேன் என்று கூறிவிட்டு புறப்பட்டு சென்றனர். அதே நேரம் நவீன் ரேகாவை அழைத்து கொண்டு பீச்சுக்கு சென்று கொண்டிருந்தான். அவனுடன் வண்டியில் பின்னாடி அமர்ந்திருந்தவள் சற்று இடைவெளி விட்டே அமர்ந்திருந்தாள். என்ன ரேகா, இவ்ளோ தூரமா தள்ளி உட்காருவ? இன்னும் அரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் உக்காந்துக்க வேண்டியது தானே என்றதும், இருக்கட்டும் நவீன், இதனால இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு என்றாள். இல்ல, யாரோ மாதிரி நீ உட்கார்ந்துட்டு வர்றது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குடி என்றான். முதல்ல நம்ம கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்க ஆசைப்பட்ட மாதிரியெல்லாம் நான் நடந்துக்குவேன். அப்ப நீங்க எனக்கு எதுவுமே சொல்ல தேவையில்லை, நானே உங்க மனசறிஞ்சு எல்லாத்தையும் செய்வேன் என்றதும், அப்படியா, உண்மையாவா, எல்லாமே செய்வியா என்று இரட்டை அர்த்தத்துடன் அவன் பேசவும் அவள் முகம் குப்பென்று சிவந்து விட்டது. ஆமா, சரி சரி, நீங்க நேரா பார்த்து வண்டியை ஓட்டுங்க என்றாள். உடனே நேராக பீச்சுக்கு சென்று வண்டியை அங்கே பார்க் செய்துவிட்டு அவள் கையை பிடித்து அழைத்து கொண்டு கடற்கரைக்கு சென்றான். சிறிது நேரம் இருவரும் தண்ணீரில் விளையாடினர். ஒருவர் மேல் ஒருவர் தண்ணீரை தெளித்து விளையாண்டு கொண்டிருந்து விட்டு பிறகு சிறிது நேரம் கரையில் அமரலாம் என்று சென்று அமர்ந்தனர். அப்பொழுது, உனக்கு சாப்பிடறதுக்கு என்ன வேணும் ரேகா, சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வரேன். உங்க இஷ்டம் நவீன், நீங்க எது வாங்கிட்டு வந்தாலும் ஓகே தான் என்று கூறிவிட்டு அமைதியாக அமர்ந்து கடலையே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். அதற்குள் நவீன் சென்று காலிஃபிளவர் பக்கோடாவும் சுண்டலும் வாங்கி கொண்டு அவளிடம் வந்து அமர்ந்தான். ஹிந்தா ரேகா என்றதும் பின்பு இருவரும் அதை வாங்கி சாப்பிட்டுக் கொண்டே கடற்கரையை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது ரேகா, எனக்கு என்னவோ இன்னும் பயமாதான் இருக்கு நவீன், நம்ம கல்யாணம் நடக்குமா என்றாள். ஏன் ரேகா இப்படி எல்லாம் பேசுற, என் மேல உனக்கு எப்பதான் நம்பிக்கை வரும் என்றதும், உங்க மேல நம்பிக்கை இருக்கு, திடீர்னு உங்க வீட்டுல இந்த கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் அதை என்னால தாங்கிக்கவே முடியாது என்று அவள் கூறி வருத்தப்படுவது போல முகத்தை வைத்திருந்தாள். ரேகா, யார் ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்காட்டினாலும் சரி, நீ தான் என் பொண்டாட்டிங்கிறத இந்த ஜென்மத்துல அந்த கடவுளே வந்தாலும் மாத்த முடியாது. அதனால இனிமே நீ இதை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காம தயவு செஞ்சு சந்தோஷமா இருடி. இருக்கிற வரைக்கும் நம்மளோட வாழ்க்கைய சந்தோஷமா அனுபவிப்போம், புரியுதா என்றான்.
அவன் பேசியது அவளுக்கு மிகவும் தைரியத்தை வரவழைத்தது. சரி நவீன், நான் உங்களுக்கு இப்போ வாக்கு கொடுக்கறேன். இனி எதை நினைச்சும் நான் கவலைப்பட மாட்டேன். உங்க கூட சந்தோஷமா இருப்பேன், சரியா என்றதும் தான் அவனுக்கு திருப்தியாக இருந்தது. அப்பாடா, இப்பதான் ரேகா நீ என்னோட ரேகாவா இருக்க என்று கூறி அவளது நெற்றியை பிடித்து முத்தம் கொடுத்தான். நவீன், என்ன பண்றீங்க? இப்படியா பப்ளிக்ல முத்தம் கொடுப்பீங்க? அதை யாராவது பாத்துட்டாங்கன்னா? ஏன் பொண்டாட்டிக்கு நான் முத்தம் கொடுக்கறேன் என்றான். அதெல்லாம் பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறம் கொடுத்தா ஒரு பிரச்சனையும் வராது, இப்ப கொடுத்தாதான் பிரச்சனையே என்றதும், எப்ப நீ என்னோட லவ் அக்செப்ட் பண்ணியோ அப்பவே என்னோட பாதி பொண்டாட்டி ஆயிட்ட. அப்படி இருக்கும்போது நீ என்னோட பொண்டாட்டி தானே என்று கூறியவன் அவள் எதிர்பார்க்காத தருணத்தில் அவளை இழுத்து அவளது உதட்டில் நச்சென்று ஒரு முத்தத்தை பதித்தான். அதை சற்றும் எதிர்பார்க்காத ரேகா ஒரு நிமிடம் தடுமாறித்தான் போனாள். நவீன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்பதான் என் மேல நம்பிக்கை வந்துடுச்சு, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன்னு சொன்ன, அதுக்குள்ள ஏன் இவ்ளோ பதற? இருந்தாலும் நமக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அத ஞாபகத்துல வச்சுக்கோங்க என்று கூறினாள். சரிங்க மேடம் என்று சிறிது நேரம் அங்கே அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தவர்கள் பிறந்து எழுந்து புறப்பட தயாரானார்கள். ரேகா, வீட்ல உன்னை டிராப் பண்ணிடவா என்று கேட்டதும், அந்த தெருவோட கார்னர்ல டிராப் பண்ணிடுங்க போதும் என்றாள். யாராச்சும் பார்த்தா ஏதாவது தப்பா பேசுவாங்க நவீன் என்றதும், அதுவும் சரிதான் என்று கூறிவிட்டு அவளை அழைத்து கொண்டு அவள் சொன்னது போலவே அவள் தெருவின் முனையில் இறக்கிவிட்டு அவள் வீட்டிற்கு செல்லும் வரை நின்று பார்த்து கொண்டிருந்து பிறகு அங்கிருந்து புறப்பட்டு சென்றான். அதே நேரம் சூர்யா அறையில் இருந்தான். அப்பொழுது கமலியோ அமைதியாக போனை நோண்டிக் கொண்டு அமர்ந்திருந்தாள். அப்பொழுது பொறுமையாக பொறுத்து பொறுத்து பார்த்த சூர்யா கமலியிடம், கமலி, உனக்கு என்னாச்சு? ஏன் இப்ப எல்லாம் என்கிட்ட சரியா பேசக்கூட மாட்டேங்கிற என்றான். என்ன சூர்யா எப்படியெல்லாம் சொல்றீங்க? அப்படியெல்லாம் நான் எதுவும் பண்ணலையே என்றதும், அப்போ உனக்கே தெரியாம இப்படியெல்லாம் நடக்குதா என்று கேட்டான். தெரியல சூர்யா, ஒருவேளை பிரெக்னன்சி சமயத்துல சில பேருக்கு நிறைய மூட் ஸ்விங்ஸ் வரும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எனக்கும் வந்துருச்சோ என்றதும், என்ன மூட் ஸ்விங்ஸா அப்படின்னா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, பொதுவா சொல்வாங்க அவங்களுடைய மூடு ஒரே மாதிரி எப்பவும் இருக்காதான், மாறி மாறி இருக்கும்னு. ஒருவேளை நான் அந்த மாதிரி தெரியறேனா உங்களுக்கு என்று பாவமாக முதுகத்தை வைத்து கொண்டு கேட்டதும் அவனுக்கு என்னவோ போல ஆகிவிட்டது. உடனே பட்டென்று அவளின் அருகே சென்றவன் அவள் இரு தாடைகளிலும் கை வைத்து அவள் முகத்தை நிமிர்த்தி பிடித்தவன், கமலி, நீ இப்படியெல்லாம் சொல்லாத, எனக்கு என்னவோ பயமா இருக்க மாதிரி இருக்கு. நீ புதுசு புதுசா ஏதாவது ஒரு பேரை வச்சு எல்லாம் எனக்கு சொல்லாத. நான் டாக்டர் கிட்ட போகும்போது இத பத்தி எல்லாம் டீட்டெயில்ஸா கேட்டுக்கிறேன், சரியா என்றான்.
ஆமா சூர்யா, எனக்கும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு, என்னன்னே தெரியல. பயப்படாத கமலி, நான் இருக்கும்போது நீ இப்படி எல்லாம் பயப்படணும்னு அவசியமே கிடையாது என்றவன் அவள் நெத்தி, மூக்கு, கன்னம், கழுத்து என்று வரியாக முத்தம் கொடுத்தான். கடைசியில் அவளது உதட்டை கைது செய்தான். நீண்ட நாட்கள் கழித்து நடைபெறும் இந்த முத்த யுத்தம் கமலிக்கும் அந்நேரத்தில் தேவை என்பது போல இருந்தது. பிறகு இருவரும் மாறி மாறி முத்தமழையை பொழிந்து கொண்டிருந்தார்கள். அவர்களால் தற்பொழுது கூடலை நடத்த முடியவில்லை என்றாலும் இந்த முத்தமே அவர்களுக்கு போதுமானதாக இருந்தது. சூர்யா கமலியின் சத்துக்களை எல்லாம் மொத்தமாக உறிஞ்சி எடுப்பது போலவே ஆழ்ந்த முத்தத்தினை கொடுத்து கொண்டிருந்தான். கமலியும் பதிலுக்கு அவனுக்கு ஆழ்ந்த முத்தத்தையே கொடுத்து கொண்டிருந்தாள். இப்படியே இவர்களின் முத்த விளையாட்டு தொடர்ந்து நீண்ட நேரமாக தங்களையும் மறந்து நடந்து கொண்டிருந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.